ஒரே ஒரு சைட் டிஷ் இட்லி, தோசை, சப்பாத்தி சாத்தோடு மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு கேள்விப்பட்டேன். நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவோம், அந்த டிஷ்ஷை தான் நம்ம ட்ரை பண்ணுவோம். அந்த மாதிரி கேள்விப்பட்டு தான் நானும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்தேன். டேஸ்ட் அல்டிமேட்டாக இருந்தது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம், welcome to LUSCIOUS. இன்றைக்கி என்னுடைய ஸ்டைலில் தக்காளி தொக்கு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். 1.5 கிலோ தக்காளி பழத்தை நல்லா கழுவிட்டு தொடச்சி வச்சுருக்கேன். காம்பு பகுதியில் இருக்கக்கூடிய அந்த ரவுண்டாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த பகுதியை மட்டும் கட் பண்ணி எடுத்திருக்கேன். தக்காளி பழத்தை நான் கட் பண்ணலை, அப்படி முழுசாக தான் நான் ஆட் பண்ணுறேன். நீங்கள் வந்து பூச்சி வீணாக போனது எதுவும் இருந்தால் மட்டும் பார்த்துட்டு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. குக்கரில் தான் நான் இப்போ செஞ்சு காமிக்க போகிறேன். பாத்திரத்தில் வேக வைக்கிறத விட குக்கரில் வேக வைக்கிறப்ப நம்மளுக்கு டைம் ரொம்ப மிச்சமாகும். 1.5 கிலோ தக்காளி பழத்துக்கு 100 கிராம் சின்ன வெங்காயம், 50 பூண்டு பல்ல நான் ஆட் பண்ணிக்கிறேன். பொதுவாக தக்காளி தொக்குக்கு சின்ன வெங்காயம் ஆட் பண்ண மாட்டாங்க வேக வைக்கிறப்ப, நான் ஆட் பண்ணுறேன். இது வரைக்கும் நீங்கள் ட்ரை பண்ணலைன்னா ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். தேவையான அளவு உப்பு, 1 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், 4 டேபிள் ஸ்பூன் சாம்பார் தூள், 8 வரமிளகாவை ஆட் பண்ணிக்கிறேன். 5 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு தக்காளி வேக வச்சிங்கன்னா நீர் விட்டு வரும். குக்கரில் வேகிறதுக்கு அந்த தண்ணியே போதுமான அளவு. ஒருவேளை குக்கரில் அடிப்பிடிக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா 1/4 டம்ளர் மட்டும் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு குக்கர் மூடி போட்டு 4 விசில் விட்டு எடுத்திங்கன்னா தக்காளி பழம் நல்லா வெந்து வந்துடும். ஆற வச்ச பிறகு நம்ம இதை ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் கடுகு, 1/2 டேபிள் ஸ்பூன் வெந்தயத்தை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வறுத்த பிறகு பொடிச்சு எடுத்து வச்சுக்கிறேன். இந்த தொக்குக்கு இந்த பொடி வந்து நல்ல ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும். 1.5 கிலோ தக்காளி பழத்துக்கு 150 கிராம் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். இது தாளிக்கிறதுக்கு நல்லெண்ணெய் யூஸ் பண்ணால் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அது மாதிரி ஆயில் கொஞ்சம் அதிகமாக ஆட் பண்ணுறப்ப ரொம்ப நாள் ஆனாலும் இந்த தொக்கு வந்து வீணாகவே போகாது. ஆயில் நல்லா ஹீட்டான பிறகு 1 டேபிள் ஸ்பூன் கடுகு, 1 டேபிள் ஸ்பூன் உளுந்து ஆட் பண்ணி கடுகு உளுந்து நல்லா பொரிஞ்ச பிறகு 5 வரமிளகாவை 2ஆக பிட்டு ஆட் பண்ணிக்கிறேன். 1 டேபிள் ஸ்பூன் பெருங்காயத்தூள், 2 ஆறுக்கு கருவேப்பிலை ஆட் பண்ணி நல்லா தாளித்து எடுத்துக்கலாம். நான் அரைச்ச தக்காளி விழுது வந்து 2 பேட்சாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன், அதை நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட் நம்ம ஆட் பண்ணுறப்ப ஒரு கிரேவி மாதிரி கொஞ்சம் தனியாக இருக்கிற மாதிரி தெரியும். லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு வரப்போ அதோட கன்சிஸ்டன்சி கொஞ்சம் கொஞ்சமாக சேஞ்ச் ஆகி நல்ல ஒரு திக்கான பக்குவத்துக்கு, ஊறுகாலாம் நம்ம வீட்டில் செய்கிறப்ப எப்படி கிடைக்குமோ அது மாதிரி ஒரு திக்காக கிடைக்கும். நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு மூடி போட்டு அப்பப்போ இடையிடையில கிண்டிகிட்டே வரணும். ஏன்னா தண்ணி இருக்கிறதுனால தெறிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். சிறிய லெமன் சைஸ் புளியையும் ஆட் பண்ணிக்கலாம். நான் வேக வைக்கிறப்ப மறந்துட்டேன். நீங்கள் வேக வைக்கிறப்ப ஆட் பண்ணால் கூட டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். எனக்கு கொஞ்சம் உப்பு பத்தலை, அதை நான் ஆட் பண்ணிக்கிறேன். 4 table spoon Kashmir red chilli powder add பண்ணிக்கிறேன். காஷ்மீர் ரெட் சில்லி பவுடர் வந்து கலருக்காக நான் ஆட் பண்ணுறேன், காரம் கம்மியாக தான் இருக்கும். ஒரு பெரிய சைஸ் வெல்லத்தை வந்து நுணுக்கிட்டு ஆட் பண்ணிக்கிறேன். இந்த வெல்லம் ஆட் பண்ணுறதுனால புளிப்பு, இனிப்பு, காரத்தை வந்து பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். நம்ம பொடிச்ச பொடியும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே வருவோம். கொஞ்சம் கொஞ்சமாக இதனுடைய கன்சிஸ்டன்சி சேஞ்ச் ஆகிட்டு ஆயில் நல்லா பிரிஞ்சு வர டயத்தில் நல்லா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு மணி நேரம் ஆற வச்ச பிறகு தான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். நிறையா ஆயில் வந்து பிரிஞ்சு வந்திருக்கும். இதை நம்ம ஒரு பாக்ஸில், அதாவது ஏர்டைட் கண்டெய்னரில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா 6 மாதம் வரைக்கும் கெட்டு போகாது. இட்லி, தோசை, சப்பாத்தியில் ஸ்ப்ரெட் பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுக்கும் லஞ்ச் பாக்ஸுக்கு கொடுத்து அனுப்புறதுக்கும் நம்ம யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.